வணக்கம் நண்பர்களே, சொந்த வீடு கனவை நிறைவேற்றணுமா? பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் வெளியான ஒரு முக்கிய அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போல் முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் சொந்தமாக ஒரு வீடு என்பது பலருக்கும் லட்சியமாகவே இருக்கும். ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் சொந்தமாக வீட்டை பெற மத்திய அரசு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் உதவிகளை வழங்கி வருகிறது. இதற்கிடையே இந்த திட்டம் தொடர்பாக இப்போது முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கிறது. நமது நாட்டில் சொந்தமாக ஒரு வீடு என்பது பலரது கனவு. கல்லூரி முடித்தது முதலே பலரும் சொந்த வீட்டு கனவை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடுகிறார்கள். இருப்பினும் அதிகரித்து வரும் விலைவாசி உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் சொந்த வீடு கனவை அடைய முடியாத ஒன்றாக மாறுகிறது. அதற்காகவே மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அரசு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு உதவி வருகிறது. அப்படி சொந்த வீடு கட்டுபவருக்கு மத்திய அரசு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் உதவிகளை வழங்கி வருகிறது. இதற்கிடையே இந்த திட்டம் தொடர்பாக இப்போது முக்கியமான அப்டேட் வெளியாகியுள்ளது. அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு டிசம்பர் 2025 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கை நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள தகுதியுள்ள குடும்பங்கள் இத்திட்டத்தில் பயன்பெற உதவுவதாக இருக்கிறது. பொருளாதார ரீதியாக பலவீனமான பிரிவுகள், குறைந்த வருமானம் கொண்டவர்கள் மற்றும் இதர நலிவடைந்த பிரிவினர் சொந்தமாக வீடுகளை கட்ட உதவுவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை 92.61 லட்சத்திற்கு அதிகமான வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அதாவது ஒருவரின் வருமானம், ஹவுசிங் ஸ்டேட்டஸ் மற்றும் சமூக பின்னணி என பலவற்றை அடிப்படையாக வைத்து இந்த திட்டத்திற்கான தகுதி முடிவு செய்யப்படுகிறது. PMAY நகர்ப்புறம், அதாவது PMAYU அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பலன் பெறணும்னா விண்ணப்பதாரர்கள் இந்தியாவில் உள்ள எந்த ஒரு இடத்திலும் சொந்தமாக வீடு வைத்திருக்கக்கூடாது. பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள் என்றால் ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். குறைந்த வருமானம் கொண்ட பிரிவினர் என்றால் ஆண்டு வருமானம் 3 லட்சத்திலிருந்து 6 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். நடுத்தர வருமானம் கொண்டவர்கள் என்றால் ஆண்டு வருமானம் 6 லட்சம் முதல் 9 லட்சம் வரை இருக்க வேண்டும். மேலும் குடிசைவாசிகளும் இதில் பயன்பெறலாம். இது தவிர ரிக்ஷாக்காரர்கள், தெருவோர வியாபாரிகள், தினசரி கூலி தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், விதவைகள் மற்றும் SC, ST, OBC மற்றும் சிறுபான்மை சமூகங்கள் இதில் பயன்பெறலாம். PMAY கிராமம், அதாவது PMAYG என இதை சொல்வார்கள். இதில் சமூக பொருளாதார மற்றும் சாதி கணக்கெடுப்பு SCC மூலம் அடையாளம் காணப்பட்டு கிராமப்புற குடும்பங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது.
கிராமங்களில் சொந்தமாக வீடு இல்லாதவர்கள் 2 அறைகள் வரை கொண்ட குடிசை வீடுகளில் வசிப்போர் இதில் பலன் பெறலாம். அதே நேரத்தில் சொந்த வீடுகள், வாகனங்கள் அல்லது இயந்திர விவசாய உபகரணங்கள் உள்ள குடும்பங்கள், வருமான வரி செலுத்துவோர், சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் இதில் பலன் பெற முடியாது. மேலும் PMAY scheme பற்றி தெரியணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கியமான தகவல் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.